அன்பான உறவுகளே, நலமோடு இருக்கிறீங்களா? ஏன்னா நாம் நலமோடு இருக்கும்போது நம்மை சுற்றி இருப்பவர்கள் மன நிறைவும் மகிழ்ச்சியோடும் இருப்பாங்க. நம்ம பார்த்துருப்போம், சில வீடுகளுக்கு போகும்போது இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம் போல தோணும். சில இடங்களுக்கு போனால் சீக்கிரம் கிளம்பிடுவோம் அப்படின்ற ஒரு உணர்வு வரும். அந்த நேர்மறையான சக்தி சில இடங்கள்ல அதிகமாகவே இருக்கும். அந்த உறவுகள், நட்புகள் பார்த்திங்கன்னா எப்போதும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் மன நிறைவோடும் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நட்புகள் நமக்கு கிடைக்கும்போது நாம் நம்பிக்கையாக சில விஷயங்களை அவங்களோட பகிர்ந்துக்கலாம். ஏன்னா எப்பவுமே மனதினுடைய பாரம் அழுத்திக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய இயல்பு நிலையில் நிறைய கஷ்டப்படுவோம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் வரத்தான் செய்யுது. அந்த பிரச்சனையை கண்டிப்பாக நம்ம யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் அந்த பாரம் பாதியாக குறையும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்பம் பகிர்ந்து கொள்கிற போது 2 மடங்காக கூடும் சொல்லுவாங்க. துன்பம் பகிர்ந்து கொள்ளும்போது பாதியாக குறையும் சொல்லுவாங்க. ஆனால் அதை நாம் பகிர்ந்து கொள்ளும் அந்த உறவுகள் நம்மக்கிட்ட கேட்டதை வெளியில் யார்ட்டையாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா நமக்கு அது பலவீனமாக போய்விடும். அப்போ அந்த உண்மையான உறவு, உண்மையான நட்பு அது நமக்கு வேணும் இல்லையா? அப்படி கிடைச்சாதான் அந்த நம்பிக்கை பரஸ்பரம் அதிகமாகும். நிறைய நேரங்களில் சொல்லுவாங்க, பொறுமை கடலிலும் பெரிது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் படிக்கும்போதும் கல்லூரி காலத்துலேயும் வேலை பார்க்கும்போதும் கண்டிப்பாக எங்காவது ஒரு இடத்துல நம்பிக்கையான உறவுகள் கிடைக்கும். அந்த உறவுகள் நம் வாழ்க்கைக்கு நிறைய நம்பிக்கையை கொடுக்கும், ஆறுதலாக இருப்பாங்க. அவங்க நம்மக்கிட்ட சில விஷயங்களை கேட்டுட்டு எல்லாம் சரியாக போயிடும், கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க, எதையும் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் அதனுடைய ஆழம் நமக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம இன்னொருத்தர்கிட்ட பகிரும்போது யோசிப்போம், இது வெளியில் தெரிஞ்சால் என்னாகுமோ அப்படின்னு.
ஏன்னா அதனுடைய ஒட்டுமொத்த பாதிப்பும் நமக்கு தான் தெரியும். அப்போ உண்மையான நம்பிக்கையான உறவுகள் கிடைக்கும்போது தான் அதை நாம் பகிர்ந்து கொள்ளணும்னு கூட நமக்கு தோணும். அந்த நம்பிக்கையை பற்றி உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொன்னால் இன்னும் விளக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மரத்தில் காலை நேரத்தில் இரண்டு புறாக்கள், அதாவது ஒரு ஜோடி புறா கொஞ்சி குழாவி சந்தோஷமாக உட்கார்ந்துருக்குது. கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கம் ஒரு வேடன் வர்றான். அவன் இந்த இரண்டு புறாக்களையும் பார்த்தோன்னே அப்படியே மறைஞ்சிருந்து வில்லை எடுத்து அம்பை தொடுத்து அந்த இரண்டு புறாக்களையும் ஒரே நேரத்தில் அடிக்கணும்னு நினைக்கிறான். அப்போது இந்த காற்றில் இலைகள் ஆடிட்டே இருக்குது. அதனால் அவனால் சரியாக குறி பார்க்க முடியல. அதனால் கொஞ்ச நேரம் காத்திருப்போம், சரியான நேரம் வரட்டும் அப்படின்னு அவன் காத்திருக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு புறா வேடனை பார்த்துருது. பார்த்த உடனே அது படபடக்குது. தன்னோட துணைக்கிட்ட சொல்லுது, நம்மளை ஒரு வேடன் கவனிக்கிறான், நம்ம உடனே பறந்துடுவோம், இங்கேயே உட்காந்துருந்தோம்னா நம்ம மேலே எந்த நேரத்துலையும் அந்த வேடன் அம்பை எய்யலாம் அப்படின்னு சொல்லுது. உடனே துணைப்புறா சொல்லுது, அவசரப்படாத, மேலே வானத்தை பாரு, ஒரு கழுகு வட்டமிட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம பறந்தோம்னா அந்த கழுகினுடைய காலை உணவாக நாம் மாறுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுது. உடனே துணைப்புறாவோ வேடனை பார்த்த பதட்டத்தில் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா நாம் சாதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா அவன் ஒரே அம்பில் ரெண்டு பேரையும் கொன்றுவான். மேலே பறந்தான் ஒருவர் தான் உயிரிழக்க நேரிடும். ஏன்னா கழுகு ஒரே நேரத்தில் ரெண்டையும் பிடிக்க முடியாது. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையை பறந்துட்டோம்னா யாராவது ஒருத்தராவது தப்பிக்கலாம்ல அப்படின்னு சொல்லுது. அப்போ துணைப்புறா சொல்லுது, அவசரப்படாத, கொஞ்சம் காத்திருப்போம். ஏன்னா கடைசி வினாடியில் கூட நமக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் நடக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மாற்றம் நிகழலாம். நம்பிக்கையோடு இயற்கையிடம் நம்ம ஒப்படைத்து விடுவோம். எங்களுக்கு எது சரியோ அதை நீ நிகழ்த்து அப்படின்னு அந்த இயற்கைக்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த நேரத்தில் இந்த வேடன் இருக்கான் இல்லையா, இன்னும் கொஞ்சம் முன்னேறி அந்த இலை மறைக்கிறதுனால கொஞ்சம் நகர்ந்து பார்க்கலான்னு சொல்லி காலை எடுக்கிறான். ஆனால் அவன் கால் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பாம்பு புத்து இருந்தது. இந்த மனித வாடைப்பட்டு பாம்பு அந்த புத்துக்கு மேலே வந்து நின்றுட்டுருக்கு.
இவன் கொஞ்சம் முன்னாடி நடக்கலான்னு சொல்லி காலை தூக்கி வச்சான் பாருங்க, அந்த பாம்பு அவன் காலில் போட்டுருது. ஐயோன்னு அலறிக்கிட்டு கையிலேருந்து அம்பை விட்டுறான். ஆனால் குறி தவறிடுது. இப்போ குறி தவறிய அம்பு மேலே பறந்துக்கிட்டு இருந்த கழுகு மேலே பாஞ்சிருது. ஒரே நேரத்தில் வேடன் ஒரு புறமும் கழுகு ஒரு புறமும் இறந்து விடுது. மரணத்தின் மேல் பல்லும் கீழ்ப்பல்லும் தனித்தனியாக தரையில் கிடக்குது. இந்த நேரத்தில் இந்த ஜோடி புறாக்கள் சந்தோஷமாக வானத்தில் பறக்க ஆரம்பிக்குது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான சந்தர்ப்பமாக இருக்கும். எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாது, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாது. ரொம்ப சிக்கலான நேரம். எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இன்னொரு கதவு திறக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். நிறைய நேரங்களில் காத்திருப்பது ஒன்று தான் வழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அந்த நம்பிக்கையை இயற்கை காப்பாற்றும். ஏன்னா நம்மளால் எப்போல்லாம் முடியலையோ அப்போ இந்த பிரபஞ்சத்திட்ட நம்ம ஒப்படைச்சிடணும். எனக்கு எது சரியாக இருக்குமோ, எனக்கு எது நல்லதோ அதை நீ கொடு. ஏன்னா நமக்கு தெரியாது, ஆனால் இயற்கைக்கு தெரியும். அந்த நம்பிக்கையோடு நாம் நாட்களை நகர்த்தும் போது நல்ல உறவுகளும் நல்ல நட்புகளும் நமக்கு கிடைக்கும். நல்ல நேர்மறையான சக்தி நிச்சயமாக நம்மளை ஆசிர்வதிக்கும். நன்றி நட்புகளே, மற்றொரு நாள் சந்திக்கலாம்.